எயிட்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த நடிகர்களில் ஒருத்தர் தான் ராமராஜன். இவருக்கு கிராமப்புறங்களில் ரசிகர்கள் பட்டாளமே ஏராளமானவங்க இருந்தாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஹீரோவாக மட்டுமே தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த ராமராஜன் ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்து காணாமல் போனார். மேலும் இப்போ சாமானியன் திரைப்படத்தின் மூலமாக திரும்பவும் ஹீரோவாவே ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காரு. சமீபத்தில் வெளிவந்த இந்த படம் மக்களிடையே ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்று வர்றதாகவும் சொல்லப்படுது. நடிகர் ராமராஜன் நடிகை நளினியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பதிமூணு வருஷங்கள் திருமண வாழ்க்கைக்கு பின்னாடி ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. இந்த நிலையில ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கிக்கிட்டோங்கிறத பற்றி நடிகை நளினி பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. இதில் ஜாதகம்தான் எங்களுடைய விவாகரத்துக்கு காரணம்னு தெரிவிச்சிருக்காங்க நளினி. நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்து பிறந்தாலும் அவர் தான் எனக்கு கணவராக ஆகணும்னு, நானும் அவரும் இப்போ கூட நல்லா பேசிக்கிட்டு தான் இருக்கோம்னு, எங்களுக்குள்ள நேரம் சரியில்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தா நல்லது, பிள்ளைகள் பிறந்து தந்தையோட இருந்தால் நல்லது இல்லைங்கிற ஜாதக ரீதியான காரணங்கள் தான் நாங்கள் ரெண்டு பேருமே விவாகரத்து வாங்கிக்கிட்டோம். அவருக்கு ஜாதகத்தின் மீது ரொம்பவே நம்பிக்கைன்னு நளினி அந்த பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காங்க. உங்கள் யாரோட லைஃப்லையாவது ஜாதகம் இந்த அளவுக்கு மாற்றிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.